இதே தானே நீங்க வக்ஃபு சொத்துக்கும் சொல்லணும். நீங்க அறநிலைத்துறைக்கு உங்க சொத்துக்கு, கோயில் சொத்துக்கு நீங்க என்ன சட்டம் போடுறீங்களோ இதே சட்டத்தை தானங்க வக்ஃபுக்கும் சொல்லணும். வக்ஃபு நிலங்களை ஆக்கிரமித்தால் 5 ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை நீங்க சொல்லணுமா இல்லையா? வக்ஃபு சொத்தை பதிவு செய்தால் அந்த பத்திரப்பதிவாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நீங்க சொல்லணும்ல. இதை சொல்லாம நீங்க வந்து அது வக்ஃபு சொத்தா இல்லையா என்பதை தீர்மானிப்பதே மாவட்ட ஆட்சியர் தான் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்போ இந்து சமய அறநிலைத்துறைக்கு 5 லட்சம் ஏக்கர் நிலம் இருக்குது, கட்டடங்கள் இருக்குது, பெரும் பெரும் வந்து நிறுவனங்கள்லாம் இருக்குது. இப்ப இதுக்குள்ள இஸ்லாமியர்கள் எங்களையும் நீங்க சேர்த்துக்குங்க, உறுப்பினரா சேர்த்துக்குங்க அப்படின்னு சொன்னா அது நல்ல விஷயமா? இப்படி யாராவது கேட்டா இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி என்ன சொல்லும்னா, இது இந்து சமய மக்கள் சம்பந்தப்பட்டது, இது இந்து கோயில்களுடைய சொத்து, இது இந்து கோயில் சொத்துக்குள்ள இஸ்லாமியர்கள் எவனும் நுழைவதற்கு அருகதை இல்லை, அவங்க சொத்து பிரச்சனையை அவங்க பாத்துக்குவாங்க. ஆக்கிரமிப்புல இருக்குதா அது அந்த இடத்துல இந்து குடியிருந்தாலும் சரி முஸ்லீம் குடியிருந்தாலும் சரி அதை ஆக்கிரமிப்பிலிருந்து அகற்றுவது அவர்களுக்கு கடமை, அதை செய்வார்கள். அதற்காக நாங்க இத்தனை காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நீங்க கோயில் நிலம்னு சொல்றீங்களே அதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னா விட்டுருவாங்களா? அதே மாதிரி தாங்க வக்ஃபு சொத்துக்கும். உங்களுக்கு அடிபட்டா வந்து ரத்தம், எங்களுக்கு அடிபட்டா என்ன தக்காளி சாரா? அது தப்பு இல்ல. அது சட்டம்னா சட்டம் கரெக்டா இருக்கணே. இப்ப பாருங்களேன், இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்து சமய அறநிலையத்துறையின் ஆணையராக இந்திய ஆட்சிப்பணி IAS அலுவலர் ஒருவரை ஆணையராக நியமிக்கப்பட்டு பணியாற்றி வருகிறார்கள். இந்த துறையில பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய அலுவலர்கள் இருக்கிறார்கள். ஆணையர் இருக்கிறாங்க, அலுவலர் இருக்கிறாங்க, சார்பு நிலைய அலுவலர் இருக்கிறாங்க, செயல் அலுவலர் இருக்கிறாங்க, அதே மாதிரி அயல் பணி அலுவலர் இருக்கிறாங்க, உதவியாளர் இருக்கிறாங்க, காவலர்கள், சுகாதார பணியாளர்கள் உள்ளிட்ட 2409 அங்கீகரிக்கப்பட்ட பணியிடங்கள் உள்ளன. எத்தனைங்க? 2409. இதுல வந்து பணியில இருக்கக்கூடியவர்கள் 1336 பணியாளர்கள் இத்துறையில் பணியாற்றி வருகிறார்கள். அது என்ன என்ன பணிகள் என்பது கூடுதலான விவரங்கள் நிறைய இருக்குது. இப்ப நம்ம சொல்ல போற செய்தி என்னன்னா, 2409 பணியிடங்கள் இருக்குதுல, அதுல ஒரு 200 பேரை முஸ்லீம்களை சேர்த்துக்குங்களேன் அப்படின்னு சொன்னா இது நல்லாவா இருக்கு? இப்படி சொன்னா ஏத்துக்குவாங்களா யாராவது? அட பணியிடத்துல தான் சொல்றேன், அதை நிர்வகிக்கிற பொறுப்புக்கு சொல்லல. பணியிடங்கள்ல கூட இந்து சமய மக்கள்னா இந்து சமய மக்கள் தான் அந்த பணியிடத்துக்கு போகணும். அப்பதான் அவங்க அந்த கோயில்ல வரக்கூடியவர்களை இன்முகத்தோடு வரவேற்க முடியும், உட்கார வைக்க முடியும். அவங்களுடைய இந்து சமய நிகழ்ச்சிகள் எப்படி நடத்தணும் அவங்களுக்கு அப்ப தெரியும். அவங்க நிகழ்ச்சியில் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அதுல போய் ஒரு முஸ்லீமை தொப்பி வச்சு தாடி கட்டி உட்கார்ந்தா எப்படி இருக்கு? சரி வராது. அதே மாதிரி ஒரு கிறிஸ்துவர் இருந்தா எப்படி இருக்கு? சரி வராது. இப்ப நான் சரி வராதுன்னு சொல்றதை விட ஒரு சகோதரர் என்ன செஞ்சிருக்காரு, இந்து முன்னணி ஒரு கடிதம் வந்து கொடுக்குது.
பத்திரிகை அறிக்கை வந்து இந்து முன்னணி வந்து கொடுக்குது. எப்படி கொடுக்குதுன்னா, இந்து சமய அறநிலைத்துறையில் பணி செய்யும் வேற்று மதத்தினரை கிறிஸ்தவர்கள் கண்டறிந்து வெளியேற்ற வேண்டும். இந்த பணி செய்யறாங்க, வேலை செய்யறாங்கல்ல, இதுல இந்துவா இருந்து கிறிஸ்டினா போயிட்ட ஒருவர் அந்த பணியில யாரோ ஒரு ஆள் வேலை செய்யறாங்க, அவரை கண்டறிந்து பத்திரிகை செய்தி கொடுக்குறாங்க. வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு என்ன செய்யறாங்க, கடிதம் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா, இந்து கோயிலில் இந்து அல்லாத ஒரு கிறிஸ்தவர், இந்து கோயில்ல இல்ல, இந்து அறநிலைத்துறைய பணிகள்ல வேலைகள்ல கிறிஸ்தவர் ஒருவருக்கு வேலை கொடுக்கப்பட்டிருக்குது, அது நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம், அவரை நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது அவங்க உரிமை, அதுக்குள்ள போகல. வேலை செய்யறவனையே ஒரு கிறிஸ்தவன் இருக்கக்கூடாது, இந்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்து முன்னணி வக்ஃபு சொத்தை எங்களுடைய சொத்து சரியாக பதிவு செய்யப்பட்டு, இங்க எப்படி வக்ஃபு சொத்து 1925 வந்து பதிவு செய்யப்பட்ட இந்து சம்பந்தப்பட்ட அந்த சொத்துக்களை சொன்னோமோ, அதே மாதிரி எங்க இருக்கு 1857 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணத்தின் அடிப்படையில் தான் வக்ஃபு சொத்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. அப்ப அதுல வந்து நீங்க கோளாறு சொல்றீங்க, அது எங்க சொத்து தான் அப்படிங்கிறீங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்? இப்போ உங்க சொத்தா இல்லையான்னு பாக்குறதுக்கு ஆவணம் என்ன இருக்கிறதோ அந்த ஆவணத்தின் பிரகாரம், பத்திரத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றது எப்படி இருக்குது? குருட்டாம்போக்கில் பேசுறது எப்படி இருக்குது? அதனால நாம் சொல்லக்கூடியது, இந்து சமய மக்களுக்கு சொந்தமான சொத்துக்களில், அறநிலையத்துறை சொத்துக்களில், கோயில் சொத்துக்களில், சர்ச்சை சொத்துக்களில் எப்படி இஸ்லாமியர்கள் உள்ளே தலையிடக்கூடாதோ அது அவர் அவர்கள் பிரச்சனையோ, அது போன்று வக்ஃபு சம்பந்த பிரச்சனைக்குள் இந்து சமுதாய மக்களோ கிறிஸ்தவ சமுதாய மக்களோ உள்ளே நுழைவதற்கு உங்களுக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை. உள்ள நுழையக்கூடாது. நீங்க எப்படி உங்க விஷயத்தில் உங்களுக்கு நாங்கள் நுழையக்கூடாதோ அது மாதிரி எங்கள் விஷயத்தில் நீங்கள் நுழையக்கூடாது, அதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என்பதைத்தான் ஆதாரப்பூர்வமான தகவலின் அடிப்படையிலே நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை வைத்து நான் சொல்லுகிறேன். ஆகவே வக்ஃபு சொத்து என்பது அல்லாஹ்விற்காக எங்கள் முன்னோர்கள், அது மட்டுமல்ல, இப்ப கோயில் சொத்துக்களே பார்த்துட்டீங்கன்னா முகலாய மன்னர்கள், நவாபுகள் நிறைய கோயிலுக்கு தானம் செஞ்சிருக்காங்க, நிறைய கோயில்களுக்கு இடங்களை கொடுத்திருக்காங்க, சர்ச்சுகளுக்கு இடங்களை கொடுத்திருக்காங்க, தானம் செஞ்சிருக்காங்க. ஏன்னா முகலாய மன்னர்கள், அதே மாதிரி நவாபுகள், தமிழகத்தை ஆண்ட நவாபுகள் எத்தனை வருஷம் ஆண்டுருக்காங்க? 248 ஆண்டுகள் முழு தமிழகத்தையும் நவாபுகள் ஆட்சி செய்தார்கள். அந்த காலங்களிலே நிறைய கோயில்களுக்கு தானங்கள் செஞ்சிருக்காங்க. அப்ப முஸ்லீம் தானம் செஞ்சதெல்லாம் திருப்பி கொடுத்துருன்னு கேட்க முடியுமா கோயில்ல? அது எப்படி கூடாதோ அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கும் வக்ஃபு சொத்துக்கள் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா முன்னாள் ஆண்டவர்கள் தந்திருக்கிறார்கள். யாரு? நிறைய இந்து மன்னர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதையும் நீங்க இந்து மன்னர்கள் கொடுத்ததை திருப்பி கொடுங்க கேட்கக்கூடாது. எப்படி நாங்க முகலாயர்கள் நவாபுகள் உங்களுக்கு தந்ததை திருப்பி தாங்கன்னு நாங்க கேட்கறது தப்போ, அதே மாதிரி இந்து மன்னர்கள் இஸ்லாமியர்களுக்கு வழங்கிய அந்த கொடைகளை திருப்பி கேட்பதும் தப்பு என்பதை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இல்ல இல்ல, இந்து மன்னர்கள் கொடுத்ததை நீங்க திருப்பி தந்துடணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இஸ்லாமியர்கள் தந்தாங்கல்ல நவாபுகள், அதை திருப்பி தாங்கன்னு நாங்க கேட்போம்ல. அப்ப அதனால இது பிரச்சனை வளர்வதற்காகத்தான் இது வழிவகுக்குமே தவிர, நியாயமாக சென்றால் தான் சரியான முறையிலே பயணிக்க முடியும். அப்ப நியாயம் என்பது என்னது? எப்படி இந்து சமய அறநிலையத்துறையுடைய சொத்துக்குள்ளே, கோயில்களின் சொத்துக்குள்ளே எப்படி இஸ்லாமியர்கள் நுழையக்கூடாதோ, அவர்களுடைய அதிகாரங்களில், அதன் பணிகளில், அதனுடைய நிர்வாகத்தில் எப்படி இஸ்லாமியர்கள் நுழையக்கூடாதோ, அதுபோன்றே வக்ஃபு நிர்வாகத்திற்குள் மற்ற யாருக்கும் நுழைவதற்கு அனுமதி இல்லை, அதிகாரம் இல்லை, உரிமை இல்லை என்பதை மிக தெளிவாக இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறோம். அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் நண்பன் சுலைமான் சேன், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியுடைய பொதுச் செயலாளர்.